நாங்கள் எல்லாம் சேர்ந்து நன்றி சொல்லுவோம். நாங்கள்னா நானே டேரக்டர், கேமராமேன், எடிட்டர் எல்லாம் சேர்ந்து. ஏன்னா இந்த படம் இப்படி ஆரம்பிக்க போகுது அப்படின்ற தகவலையும் இந்த படம் இப்படி ஒன்று பண்ணலான்றது ஃபஸ்ட்டு அவர் தான் எங்களுக்கு சொன்னார். ஸோ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவர் பெரிய காரணம். அப்புறம் வந்துட்டு இந்த டீமை அக்செப்ட் பண்ணிவிட்டு இந்த டீமுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்து இது சரியாக இன்றைக்கி எல்லாருமே பேசுகிற அளவுக்காக படமாக மாற்றின ப்ரொடியூசர் சார் அவர்களுக்கு நன்றி. அவர்கள் கூட நான் இந்த சினிமா பொதுவாக வந்து நிறைய எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்படி கொடுக்குறதுல ஒரு ஒரு படத்துலேயும் நிறைய புது புது மனிதர்களை கொடுக்குது.
உங்களுக்கு லைட்டாக இருக்குது, அவருக்கு கலர் நல்லா இருக்குது. எப்படி ஏங்க?
அந்த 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 ஒரு ஒரு மனிதர்கள் என்னென்னா அங்கேருந்து தொடர்ச்சியாக இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ நிறையா சேர்ந்துருச்சு, இன்னும் நிறைய இருக்காங்க. எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த அந்த நட்பு தான் வந்து இந்த இயக்குனரும் கேமராமேனும். ஸோ ஒரு சின்ன கேப் அவங்களுக்கு. அது என்னென்னா அந்த கேப் இதுக்கப்புறம் இந்த வேகமான ஓடுறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன் ஆனந்த். கண்டிப்பாக இதுக்கப்புறம் இந்த படம் நிச்சயமாக வெற்றி படமாக அமையணும், அமைக்கணும். ஏன்னா அது ஒருத்தனுடைய ஒரு சில ஆண்டுகளை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கு. அது அவனோட நம்பிக்கையை வந்துட்டு முன்னாடி தூக்கிட்டு ஓடுறதுக்கு அவனுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேருக்கு உதவணுன்றனா அதுக்கு இந்த மாதிரியான இந்த படம் வெற்றி அடையும் போது அது அது எல்லாருக்கும் போய் சேரும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக படம் பண்ணுவார். இந்த படத்துடைய வெற்றியை தொடர்ந்து சந்தானம் சார் கூட இதுதான் ஃபஸ்ட்டு படம். நிறைய படம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு 2013 ஆர்ட் டைரக்டரான தொடர்ச்சியாக படங்கள் பண்ணிகிட்டே இருக்கா. எனக்கு சந்தானம் சார் படம் வரும்போதெல்லாம் இதே நம்மளுக்கு மட்டும் கூப்பிடவே மாட்றாங்க, இவ்வளோ படம் வந்துகிட்டே இருக்கான்ற மாதிரி தோணிகிட்டே இருக்கும். ஸோ இந்த படம் அமைஞ்சிருச்சு. ஏதோ ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும் சார் எனக்கு. என்னென்னா நீங்கள் சென்னையில் இருந்து ஒருத்தர் பேசி ஒருத்தர் காமெடி பண்ணுறாரும்போது ரொம்ப நெருக்கமாயிடும். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்குமே அது ரொம்ப இல்லாமல் இருந்துச்சு. பேசி அந்த சென்னையில் இருந்து ஏன்னா நம்ம இங்கேயே பிறந்து வளர்ந்துட்டோமா. ஸோ நம்மள மாதிரி ஒருத்தர் பேசும்போது அதுலேயும் அது காமெடி பண்ணும்போது நம்மள கனெக்ட் ஆகி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அது பெரிய இதுவாக இருக்கும். சார் நீங்கள் வந்துட்டு இது எத்தனை பேருக்கு இந்த விஷயம் கிடைக்கும் அப்படின்றது தெரியல. ஏன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு பிரயோஜனம் இருக்கணும். அந்த நம்ம இந்த வாழுற அந்த வாழ்க்கையில் அது மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருந்துகிட்டே இருக்கும். வழக்கமாக நிறைய எப்படின்னாக்கா அந்த ஃபேமிலிக்கு மட்டும் பிரயோஜனமாக ஒன்று வாழ்ந்துட்டு இருக்காங்க. சில பேரால் மட்டும்தான் சமூகத்தில் சில இடங்கள் வந்துட்டு அந்த மற்றவங்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரியான சில விஷயங்கள் பண்ண முடியுது. சந்தானம் சார் வந்துட்டு அது ஒரு கிடைச்ச பாக்கியம். நீங்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி சொல்றது எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம். எல்லாருமே சிரிக்க வைக்கிறதுன்றது சத்தியமாக சொல்கிறேன். அந்த அது தெரியல சார், நான் உங்களால் வந்து ஈஸியாக எல்லாருக்கிட்ட போயிட முடியுது, என்னால் வந்து என் குடும்பத்தை மட்டும் சந்தோஷப்படுத்த முடியுது. சூப்பர் சார், தொடர்ச்சியாக நீங்கள் இந்த மாதிரியான காமெடி படங்கள் நிறைய பண்ணணும். இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டு சில பேர் நன்றி சொல்லி முடிச்சுக்கிறேன்.
பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள சகோதர சகோதரிகளுக்கு எனது முதல் வணக்கம்.
சோபனா சொல்வதைப் போல குடும்பங்கள் கொண்டாடும் படம் இங்கு நான் தான் கிங்கு. நான் இந்த படத்தில் நிறைய ப்ரொமோக்கு பேசிட்டோம், என்ன பேசுறது தெரியல. இருந்தாலும் ஒரு சினிமாவினுடைய ரசிகனாக இன்றைக்கி நிறைய கம்பேர் பண்ணி பேசப்படுகிறது, மலையாள உலகம் அந்த உலகம் அப்படின்றது. ஸோ எல்லாத்துக்கும் தாய் வீடு தமிழ் தான். நமது மொழியை நமது கலையை நம்மளே தாழ்த்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிலையில் தேவரையா இருந்தாங்க, சினிமாவை பகுத்து பார்த்தாங்க. எவருக்கும் ஈகோ இருக்கக்கூடாது. ஒரு கதை இலாக்கான்னு ஒன்று வச்சு அதற்காக மெனக்கெடுவாங்க ஐயா. அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம். ஸோ கதை முழு வடிவம் பெற்ற பிறகு அதற்கான இயக்குனர் அவர் மருமானா கூட இருக்கலாம், தியாகராஜன் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி தான் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவாங்க. அதற்கு பிறகு கதையில் முழு கவனம் செலுத்துனது நல்ல ஏவிஎம் நிறுவனம், நான் பார்த்துருப்போம், பஞ்சு அருணாசலம் ஐயா எழுதாத கதைகளா. அதற்கு பிறகு ஒரு படம் வெள்ளித்திரையில் வருவதற்கு முன்பு 100 கதை கேட்டு அதில் ஒரு கதையை ஓகே பண்ணுவாங்க சௌத்ரி சார். சௌத்ரி சாருடைய ஒரு கதை இங்கே வந்து ஃபர்ஸ்ட் டே பூஜை போட்டால் அப்படியே தெலுங்குல வந்து அதனுடைய ரைட்ஸ் வாங்குவாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள்லாம். ஒரு கதை கேட்பது என்பது மிகப்பெரிய சகிப்புத்தன்மை, பொறுமை அவசியம். மைண்டை ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும். அவர்களெல்லாம் அந்த கதை கேட்டு பல வருடங்கள் கொடியேற்றி கோல் அடிச்சு நின்னதுக்கான காரணம் வந்து அதுதான். ஸோ அந்த வகையில் கோபுரம் பிலிம்ஸ் சார், அன்பு சகோதரர் அன்பு சார் நினைச்சாங்கன்னா உட்கார்ந்த இடத்துல இருந்துட்டு அவருடைய பிஸ்னஸை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். நேரடியாக தயாரிப்பு துறையில் இறங்குவதற்கு அவர் வந்தது முதல்ல சினிமா ரசிகன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நான் நன்றி சொல்லிக்கிறேன் தம்பி உங்களுக்கு. காரணம், நேரடியாக இறங்குற பொழுது உங்களுக்கு பணம் என்பது முக்கியம் இல்லை, கௌரவம் என்பது முக்கியம். நான் கண்டெடுத்த கதை என்பது வெற்றிகரமாக போய் சேர வேண்டும். அந்த கௌரவத்தை முன்னால் வச்சுக்கிறீங்கன்ற பொழுது எங்களை மாதிரியான படைப்பாளிகளுக்கும் அல்லது கலைஞர்களுக்கும் பதட்டம் இருக்காது. அந்த வகையில ஒரு கதை முதல்ல வந்து தம்பி ஓகே பண்றாங்க. அதையும் தாண்டி இதுவரையும் இல்லாத தனது அருமை மகள், ஆசை மகளை எப்படி அர்ச்சனாவை அகோரம் பிலிம்ஸ் கொண்டு வந்து ஒரு தயாரிப்பு தளத்துக்குள்ள இருந்து அந்த பெண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய அடுத்த ஆற்றலை வெளியே ஒரு தந்தையாக கொண்டு வந்தாரோ, அதே போல அன்புச்செழியன் சகோதரர் அவர்கள் தனது அருமை மகளை சுஸ்மிதாவை இந்த தயாரிப்பு தளத்துக்குள் கொண்டு வந்து விடுறாங்க. நான் ஒரே ஒரு சின்ன ப்ரொமோ அந்த கல்லூரி வளாகத்துல அந்த 3 நிமிடம் தான் பேசி அந்த பாப்பா. ஸோ அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன், ஓ ஸ்கிரிப்ட் சென்ஸு, கூட்டத்தை வசீகரிக்கக்கூடியது, இந்த உளவியல் சிந்தனை அந்த பெண்ணுக்கிட்ட இருக்கு அப்படின்னது. அன்பு மகளே, கலை உலகம் உங்களை ஆசையோடு வரவேற்கிறா சொல்லலாம்.
GN Anbuchezhiyan அவர்கள் அவருடைய கோபுரம் ஃபிலிம்ஸ்க்கு இதுக்கு முன்னாடி வெள்ளக்கார துரை அண்ட் மருது ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு அவரும் ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு இந்த படம் தயாரிக்கிறாரு. அவருடைய படத்தில் மீண்டும் இணைவதில் எனக்கு மகிழ்ச்சி.
அன்பு சார் பேர்லேயே அன்பு இருக்குது, பட் என்கிட்ட கொஞ்சம் பேரன்பு இருக்குது அப்படின்னு, என் மேலே பேரன்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவர் எந்த படம் ஆரம்பிக்கும் போதும் அது இமான் இசை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனிதர் அவர். முத முதல்ல எனக்கு தெரிஞ்சு பாண்டிய நாடு திரைப்படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் தான் சார் நான் சந்தித்தேன். ஸோ அது வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு பயணம், இது ரொம்ப சுகமான பயணமாக இருக்குது. அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் நம்மளுடைய செல்வி, ஐ மீன் டாட்டர் சுஷ்மிதா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வெல்கம்மா, and you have a long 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 way to go and this will be a wonderful beginning. இங்கே நான் தான் கிங் வந்து ஒரு நல்ல பிகினிங்காக இருக்கும். அண்ட் சந்தானம் சாரோட சேர்ந்து ஒர்க் பண்ணோன்ட்டு அது ரொம்ப நாள் ஒரு ஆசை. நிறைய படங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி நடக்காமல் போச்சு. பட் இந்த படத்தில் எல்லாமே சேர்ந்து வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இப்போ வரைக்கும் படத்தில் வந்து ட்ரைலர் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், 2 சாங் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், நல்லா கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே அந்த அழைப்பு ஏற்று எல்லாருமே இங்கே வந்திருக்கீங்க. உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. ஆக்சுவலாக நான் வந்து நன்றி சொல்லணும்னா நிறைய பேருக்கு அந்த பிகினிங் கார்ட்லேருந்து ரோலிங் டைட்டில் வரைக்கும் நன்றி சொல்லணும். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு எங்கே ஸ்டார்ட் பண்ணோன்னா என்னோட அன்பு சார் கிட்ட இருந்து தான், என்னோட ப்ரொடியூசர். ஆக்சுவலாக நான் வந்து ப்ரொடியூசர் கிட்ட வந்துட்டு வேற ஒரு ரூட்லலாம் நான் அவர்கிட்ட கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். கோபுரம் ஃபிலிம்ஸில் கதை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டுட்டு அப்புறம் அந்த வரைக்கும் நான் அவரை ரீச் பண்ண முடியல. அந்த டைமில் வந்து எனக்கு சக்தி இப்போ வார்டர் இருக்காரு, ரொம்ப ஃபீலிங்காக பேசிட்டு போயிட்டு இருந்தான். எனக்கு எதுக்காகன்னு தெரியல. ஆக்சுவலாக சக்திகிட்ட தான் ஒரு ஃபோன் கால் வந்தது. ஃபோன் வந்து செந்தில் சார் கூப்பிட்றாங்க, செந்தில் சார் கால் பண்ணுவாங்க பேசு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சாரோட கால் அட்டன் பண்ணி பேசும்போது தான் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு அதில் இருக்குன்றது எனக்கு தெரிஞ்சது. செந்தில் சார் மூலிமா நான் செந்தில் சார் அண்ட் பச்சைப்பன் சார் மூலிமா நான் அன்பு சார் போய் மீட் பண்ணேன். அவர் சாருக்கு வந்துட்டு முதல்ல எனக்கு வந்து முதல்ல இந்தியா பாகிஸ்தான் சார் ஓரளவுக்கு பழக்கம் அந்த டைமில். அப்போ சார் ரொம்ப சொல்லியிருந்தேன், இந்தியா பாகிஸ்தான் நல்லா படங்க, இந்த கதை நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த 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 இதுக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதை கேட்டு அடுத்த நாளே கதை கேட்டேன். கதை கேட்டுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஈவினிங்கே போயிட்டு சாரை மீட் பண்ணி, சார் ரொம்ப நல்லா இருக்கு சார், கண்டிப்பாக நான் அந்த படம் பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் சாரோடைய சப்போர்ட் தான் எனக்கு அந்த ஆக்சுவலாக மேக்கிங்காக எனக்கு என்னெல்லாம் கூட இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால இந்தியா பாகிஸ்தான் டீமே எனக்கு கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அந்த அளவுக்கு என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க, அந்த டீம் மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க.